எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 4, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, செயல்பாடு 4, காடுகளின் வகைகள். வணக்கம் குழந்தைகளே. நாம இப்ப என்ன VIDEO பார்க்க போறோம்னு உங்களுக்கு தெரியுமா? சில குறிப்புகள் சொல்றேன், நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? இந்த இடத்துல மனிதர்கள் அவ்வளவா வசிக்க மாட்டாங்க. பறவைகள் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் விலங்குகள் சத்தம் கூட கேட்கும். பகல் நேரமே இங்க கொஞ்சம் இருட்டாதான் இருக்கும். இரவு நேரத்துல ரொம்ப இருட்டா இருக்கும். மனிதர்கள் தனியா போக பயப்படுவாங்க. ஆனா இந்த பகுதியால நமக்கு நிறைய பயன்கள் இருக்கிறது. நமக்கு மழை கிடைக்கவும் இந்த பகுதிதான் காரணமா இருக்கு. இந்த இடம் என்னன்னு இப்ப ஓரளவு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அடுத்த குறிப்புல அது சரியான்னு தெரிஞ்சுக்கலாமா? மரங்கள் அதிகமாகவும் அடர்த்தியாகவும் இங்க இருக்கும். இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்களா அது எந்த இடம்னு? Very good. எல்லாரும் காடுகள்னு சரியா சொல்லிட்டீங்க. அருமை. நாம இப்ப தமிழ்நாட்டில் காணப்படும் காடுகளோட வகைகளை தான் பார்க்க போறோம். இப்ப நாம பார்க்கிற இந்த காட்டுல உள்ள மரங்கள் எவ்வளவு பசுமையா பச்சை பசேல்னு அடர்த்தியா இருக்கு. அதாவது இந்த காட்டுல இருக்கிற மரங்கள் அடர்ந்த மரக்கிளைகளுடன் இருப்பதோட இலைகளும் எப்பொழுதும் பசுமையாகவே இருக்கும். இதுக்கு பேர்தான் பசுமை மாறா காடுகள். பசுமை மாறா காடுகளை எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். எவர்கிரீன் என்ற வார்த்தையின் பொருள் என்னன்னு பார்ப்போமா? எவர் அப்படின்னா எப்பொழுதும், கிரீன் அப்படின்னா பசுமை, ஆல்வேஸ் கிரீன் எப்பொழுதும் பசுமையானது என்பதாகும். பொதுவாக இந்த காடுகள் அதிக மழை பெறும் பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் காணப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் இவ்வகை காடுகளை நாம் பார்க்கலாம். அடுத்ததா இந்த காடுகளை பாருங்க. இங்க இருக்கிற மரங்கள்ல இலைகளே இல்ல. இந்த மரங்கள் பசுமை மாறா காட்டிலுள்ள மரங்களைப் போல் இல்லாம காஞ்சி போன மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த காடுகள்ல உள்ள மரங்களின் இலைகள் வறட்சி காலங்கள்ல உதிர்ந்துடும். இவ்வகை மரங்களை கொண்ட காடுகளை நாம் இலையுதிர் காடுகள்னு சொல்றோம். இவ்வகை காடுகள் பொதுவாக பசுமை மாறா காடுகளின் அருகே, அதாவது மலைகளின் கீழ்ப்பகுதிகளில் வளரும். அடுத்ததா தண்ணிக்குள்ள இருக்க இந்த காடுகளை பாருங்க. இவைதான் அலையாத்தி காடுகள். இவ்வகை காடுகள் கடற்கரை பகுதிகள் மற்றும் ஆற்றுப்படுகைகளின் அருகில் காணப்படுவதால சதுப்பு நில காடுகள்னு அழைக்கப்படும். உங்களுக்கு சதுப்பு நிலம்னா என்னன்னு தெரியுமா? சதுப்பு என்ற வார்த்தைக்கு எளிதாக நீர் வடியும் தாழ்வான நிலப்பகுதி என்பது பொருள். அட, இங்க பாருங்க, கூம்பு வடிவத்துல ஊசியா ஓட்ட ஓட்டையா இருக்கு. இது என்னன்னு தெரியுமா? இவை இந்த காட்டிலுள்ள மரங்களின் வேர்கள். இந்த வேர்கள் துளைகள் மூலம் சுவாசிக்க ஏதுவா பூமிக்கு வெளியே இருக்கு. இந்த காடுகளை மாங்க்ரோவ் காடுகள்னு சொல்லுவாங்க. இவ்வகை காடுகள் tamilnadu டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு அருகேயுள்ள பிச்சாவரத்தில் காணப்படுகின்றன. தண்ணிக்குள்ள இருக்கிற இந்த காடுகளை நாம படகு மூலமா சுத்தி பார்க்கலாம். குழந்தைகளா, இப்ப நாம என்னென்ன காடுகளை பார்த்தோம்னு சொல்றீங்களா? மலை மேலே இருக்கிற பசுமை மாறா காடுகள், மலையடிவாரத்துல இருக்கிற இலையுதிர் காடுகள், தண்ணிக்குள்ள இருக்கிற அலையாத்தி காடுகள். ஓகே குட்டீஸ், மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.